முருகர் அப்படின்னாலே அழகன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த தமிழ்கடவுள் முருகனுடைய அம்சத்தில் பிறந்த ஏழு ராசிக்காரர்கள் யாரெல்லாம் மேம்?
முருகனோட ஒரு ஆஹ் கடாட்சத்துல பிறந்தவங்க, முருகனோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடியவங்க, முருக வழிபாட்டினால மேன்மை அடைவாங்க அப்படின்றது அர்த்தம். நிறைய கார்த்திகை உபவாசம், கார்த்திகை பூஜை, கார்த்திகை தினத்தன்னைக்கு முருகப்பெருமான வழிபாடு பண்றது அப்படின்றது பன்மடங்கு பலன்களை கொடுக்கும். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த முருகனுக்கு ஒரு உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்துல அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசிகள் அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா முருகனோட அம்சத்துல பிறந்த ராசிகள். இந்த ராசிகள் அத்துணை பேரும் முருகப்பெருமானோட வழிபாடு அப்படின்றது பண்ணாங்க அப்படின்னா முருக வழிபாடு இவங்களை மேன்மையாக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Doctor Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பா இருக்கு மேம்.
ம்.
உங்களுடைய தினம் தினம் நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே முத்தான தகவலா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மக்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு வரீங்க மேம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து முருகரை பத்தி மேம். முருகர் அப்படின்னாலே அழகன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த தமிழ்கடவுள் முருகனுடைய அம்சத்தில் பிறந்த ஏழு ராசிக்காரர்கள் யாரெல்லாம் மேம்?
ஃபர்ஸ்ட் வந்து முருகரோட அம்சத்துல பிறந்த ராசி அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் நட்சத்திரமா நம்ம என்ன எடுக்கலாம் அப்படின்னா விசாக நட்சத்திரத்தை எடுக்கலாமா. விசாக நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா துலா ராசியிலையும் விருச்சிக ராசியிலையும் வரும். ஆக இந்த துலா ராசி அன்பர்களும் விருச்சிக ராசி அன்பர்களும் முருகனோட ஒரு ஆஹ் கடாட்சத்துல பிறந்தவங்க, முருகனோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடியவங்க, முருக வழிபாட்டினால மேன்மை அடைவாங்க அப்படின்றது அர்த்தமா. பொதுவாகவே இந்த துலாம் பத்தி சொல்லணும் அப்படின்னாமா அது வந்து பாருங்க சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி. அதே மாதிரி பாருங்க சனி உச்சமாகக்கூடிய ராசி, அறத்தத்துவ ராசி அப்படிம்பாங்க. பொதுவாகவே துலா ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஹானஸ்டா இருக்கணும், சின்சியரா இருக்கணும், டெடிகேட்டடா இருக்கணும், பர்ஃபெக்ஷனா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் ரொம்ப பர்ஃபெக்டா செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சனி உச்சம் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசுகிற திறமை அப்படின்றது இருக்கும். இந்த ஆர்கியூமெண்டல் கெப்பாசிட்டி அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். அதனால தான் வந்து பாருங்க நிறைய துளாராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்களாக இருப்பாங்க, நீதி அரசர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்களானா இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க நீங்க விருச்சிக ராசி, விசாகம் விருச்சிகத்துல வரும். இந்த விருச்சிகத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ராசி விருச்சிக ராசிமா. செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ராசி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு வந்து ஆளுமை அப்படின்றது ஜாஸ்தி உண்டு. விசாகத்துல பிறந்ததுனால ஆளுமை திறன் ஜாஸ்தி உண்டு. எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப டெடிகேட்டடா அதை செய்வாங்க. என்ன ஒரு குறை இருக்கும், என்ன அப்படின்னா விருச்சிகத்துக்கு சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி. அதனால அவங்க மனதளவுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேபிள் அப்படின்றது இருக்காது. ஸ்டேபிள்னா ஒரு விஷயத்த நினைப்பாங்க, அதை ஸ்ட்ராங்கா முடிவு பண்ணுவாங்க, நாளைக்கு அந்த விஷயம் எனக்கு வேண்டாம் அப்படிம்பாங்க. ஆக மனதளவுல அவங்க மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்னா ஸ்கார்பியன்ஸ், இந்த விருச்சிக ராசியை வந்து பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிறதுக்கு வேற ராசியே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இந்த ஸ்கார்பியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல படிச்சு நல்ல தொழில பெரும்பாலும் இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு டாக்டராகவே இருக்காங்க அப்படின்னா கூட ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ற, அட்டாப்சி பண்ற டாக்டரா இருப்பாங்க. அப்ப ஒரு பேங்க்ல வேலை செய்யறாங்க அப்படின்னா இந்த லீகல் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்வாங்க. அது வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸ், பெரும்பாலும் இவங்களோட வேலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸ்ல இருக்கும். இரவு நேரங்கள் ரொம்ப பிடிக்கும். இந்த விருச்சிகமும் துலாமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஸ் முருகனோட ஒரு ஆதிக்கத்துல பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பாருங்க கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகனுக்கு உகந்த நட்சத்திரம். நிறைய கார்த்திகை உபவாசம், கார்த்திகை பூஜை, கார்த்திகை தினத்தன்னைக்கு முருகப்பெருமான வழிபாடு பண்றது அப்படின்றது பன்மடங்கு பலன்களை கொடுக்கும். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மேஷமும் ரிஷபமும் கவர் ஆகும். மேஷம், மேஷத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி. பெரும்பாலும் இந்த மேஷ ராசி அன்பர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம்டு சர்வீசஸ். இப்ப நம்ம நிறைய பாக்குறோம் பாத்தீங்களா, இந்த போலீஸ், மிலிட்ரியில இருக்க பர்சனாலிட்டிஸ், ஒரு ஒரு கம்பெனில நல்ல ஒரு ஹை போஸ்ட்ல இருக்கவங்க, அரசியல்ல ஒரு ஆளுமை இருக்கவங்க, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் போடணும், மத்தவங்களுக்கு கட்டளை இடணும், அவங்க அந்த வேலையை செய்யணும். அந்த மாதிரி பெரும்பாலும் மேஷராசி அன்பர்களுக்கான வாழ்க்கை அப்படின்றது அமையும். படிக்கிற காலத்துல தசா புத்தி பெருசா இல்லை, எங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, அதனால படிப்பு இல்லை அப்படின்னா கூட அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லெவல்லையாவது ஒரு ஸ்தாபனம் அப்படின்னு வச்சு நாலு பேருக்கு வேலை கொடுப்பாங்க, நாலு பேர்கிட்ட வேலை வாங்குவாங்க. இது மேஷம். அதே மாதிரி பாருங்க ரிஷபம். ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரிஷபம் முருகனோட அம்சத்துல பிறந்தவங்க அப்படின்றதுனால அழகு, அழகென்ற சொல்லுக்கே முருகா அப்படிம்பாங்க. முருகு அப்படின்னாலே அழகு. அப்ப ரிஷபம் பெரும்பாலும் நல்லா அழகா இருப்பாங்க, நல்ல லவ்வபிள் பர்சனாலிட்டியா இரு பர்சனாலிட்டிஸா இருப்பாங்க. அதாவது எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க, நல்ல ரொமான்டிக்கா இருப்பாங்க, அழகா ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க, அட்ராக்டிவா இருக்கணும்னு நினைப்பாங்க. அன்பு மட்டுமே போதும் அப்படின்னு பெரும்பாலும் ஆசைப்படுவாங்க. ஆனா எனக்குமா நான் பார்த்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரும்பாலும் இந்த ரிஷபத்துக்கு அன்பு மட்டுமே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா தகுதியும் இருக்கும் அவங்களுக்கு, நல்ல சந்தோஷமா அன்பா பாசமா வாழறதுக்கு. ஆனா என்னவோ தெரியல, கிடைக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஜோதிடத்துல இதுக்கு பெருசா வந்து ஆஹ் ப்ரூஃப் அப்படின்றது கிடையாது. பட் இருந்தாலும் பெரியவர்கள் சொல்ல கேள்வி அது என்ன அப்படின்னா, விருச்சிகத்துல ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் இருக்காங்க பாத்தீங்களா, நிழல் கிரகங்கள். அவங்க உச்சமடையிறது விருச்சிகத்துல, நீச்சமடையிறது ரிஷபத்துல அப்படின்ற மாதிரி பெரியவர்கள் சொல்லுவாங்க. அதுக்கு அத்தாட்சி பெருசா கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி ரிஷபம் அப்பப்ப வந்து கஷ்டப்படுறது, கவலைப்படுறது, இந்த மாதிரி பெருசா நேச்சுரலா பேசிக்கா கிடைக்கக்கூடிய ஒரு பாசமே இல்லாம வருத்தப்படுறது, இதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை அது உண்மையா அப்படின்னு தோணும். அடுத்து முருகனோட அம்சத்துல பிறந்தவங்க யாரு அப்படின்னா இந்த பூச நட்சத்திரக்காரர்கள். இந்த பூச நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா கடகம், கடகத்துல வரும். பொதுவா கடகம் அப்படின்னாலே வந்து பாருங்கம்மா, சந்திரனோட ஒரு ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி அப்படின்னா குரு உச்சமடையக்கூடிய ராசி. கடகராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப சென்சிட்டிவ். குரு வந்து உச்சம் அப்படின்றதுனால புத்திசாலிகளா இருப்பாங்க, ஞானம் இருக்கும், அந்த பழமைகளை விரும்புவாங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்றத ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்க, அதாவது எதிர்கொள்ள மாட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கவும் மாட்டாங்க. என்னோட பழமையே நான் அப்படியே கடைபிடிப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். பூசம் அப்படின்னாலே அன்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த பூசத்துக்கு ஒரு ஹிடன் கேரக்டர் இருக்குமா. அது என்ன அப்படின்னா, நீங்க கூட அந்த மாதிரி கடகம், பூசம் அந்த மாதிரி பர்சனாலிட்டியும் பார்த்துருப்பீங்க. எப்படி அப்படின்னா, நூறு பூச நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணாவது அந்த மாதிரி வரும். அதாவது வேண்டாம் அப்படின்னா ஊத்தி கவுத்துருவாங்க, வேணும் அப்படின்னா தலையில கிரீடமா வச்சுப்பாங்க ஒருத்தவங்களை, வேண்டாம் அப்படின் போது காலில் செருப்பா போட்டு மிதிப்பாங்க. இது கடகம், பூசம் ஹிடன் கேரக்டர். நூத்துல ரெண்டு பேரானா இந்த மாதிரி நம்ம பர்சனாலிட்டிஸை பார்த்துருப்போம். ஆதிக்கம் அப்படின்றவங்களும் இருக்காங்க. ஆனா மெஜாரிட்டி வின்ஸ். நிறைய வந்து எப்படி இருக்காங்க, அன்பு, பாசம், நேசம், குடும்பம், கௌரவம், குடும்பத்துக்காக செய்யறது, குடும்பத்துக்காக பிறந்து, அதாவது என் பொறப்பே என் பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, என் பொறப்பே என் ஹஸ்பண்டை பார்த்துக்கிறது, என் பொறப்பே சம்பாதிக்கிறது, நல்ல சொசைட்டில மரியாதையா இருக்கிறது, இந்த மாதிரி தான் வரும். சரி, அடுத்து வந்து பாருங்க, உத்திர நட்சத்திரம் முருகன் அம்சத்துல பிறந்தது அப்படின்னா இந்த உத்திர நட்சத்திரம் முருகனுக்கு ஒரு உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்துல அதுல வந்து பாத்தீங்கன்னா சிம்மமும் கன்னியும் கவர் ஆகும். உத்திரம் அப்படின்னாலே சிம்ம ராசியும் கன்னி ராசியும் கூட வந்து பாத்தீங்கன்னா முருகனோட அம்சத்துல பிறந்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். சிம்மம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி அப்படின்லாம். நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆளுமை அப்படின்றது ஒண்ணு இருக்கும். பெருசா யாருக்கும் அடங்கி போக மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் எதை பேசுறதா இருந்தாலும் டைரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுவாங்க. நடிக்க பெருசா தெரியாது. ஆஹ் என்ன கொடுத்தாலும் அதை சாதிப்பாங்க. ஏதாவது ஒரு பெரிய கம்பெனில ஒரு சிம்மராசி அன்பர் ஒரு சிஇஓக்கு அசிஸ்டண்டா இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிஇஓ ஒரு ஃபைலை வந்து கிளியர் பண்ணியிருப்பாரு, இவர்கிட்ட கொடுப்பாரு, இதை சப்மிட் பண்ணுன்னு. அதை பார்க்கும்போது அவர் பண்ண சின்ன தப்பு கூட இவருக்கு பெருசா பூதாகரமா தெரியும். அந்த மாதிரி மத்தவங்களோட குறை டக்குன்னு கண்ணுக்கு தெரியும். இதுதான் சிம்மம், ஆளுமை பெற்ற ஒரு ராசி. சரி, நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா கன்னி ராசி. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா முருகனோட அம்சத்துல பிறந்தவங்க அப்படின்னா, ஏன்னா உத்திர நட்சத்திர கவர் ஆகிறதுனால. இப்ப கன்னி ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி ராசி. பெரும்பாலும் கன்னி ராசி அன்பர்கள் அளவுக்கு அதிகமா பேச மாட்டாங்க, ரொம்ப சாஃப்டா தான் இருப்பாங்க. Very good observers. ஒரு விஷயம் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை ஒரு பத்து நிமிஷம் பார்த்தாங்கன்னா அது என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல அப்சர்வர்ஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். அதனாலதான் வந்து பாருங்க, இந்த நிறைய கன்னி ராசி அன்பர்கள் இந்த கிரியேட்டிவ் ஃபீல்ட்ல இருப்பாங்க. இந்த இயல், இசை, நாடகம், அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த சிபிசிஐடி இந்த மாதிரி விஷயத்துல இந்த ஆராய்ச்சி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு கிரைம் சீன் நடக்குது அப்படின்னா ஒரு கன்னிராசி அன்பர் அங்க இருக்காரு அப்படின்னா ஒரு சின்ன ஒரு துருப்பு இருக்கும். அந்த துருப்பை வச்சு அந்த கிரைம் சீன் பத்து விதத்துல இமேஜின் பண்ணுவாரு. அந்த பத்துல ஒண்ணு சிங்க் ஆகும், அந்த சினாரியோவை இதுதான் நடந்துச்சு அப்படின்னு அத்தாட்சியோட ப்ரூஃப் பண்ணுவார். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கொடுத்தா அதனோட நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சி அதை கொண்டு வரக்கூடிய கெப்பாசிட்டி இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. காரணம் என்ன அப்படின்னா புதன் உச்சம். புதன்னாலே கிரியேட்டிவிட்டி. புதன் அப்படின்னாலே புதன் உச்சமடையக்கூடிய ராசின்றதால ஒரு விஷயத்த நம்ம ஒரு விதத்துல நினைக்கிறோம், ஒரு விதத்துல யோசிக்கிறோம் அப்படின்னா அவங்க அதை பல கோணங்கள்ல நினைப்பாங்க, பல கோணங்கள்ல கோணங்கள்ல யோசிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசி அன்பர்கள். ஆக இந்த ராசிகள் அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா முருகனோட அம்சத்துல பிறந்த ராசிகள். இந்த ராசிகள் அத்துணை பேரும் முருகப்பெருமானோட வழிபாடு அப்படின்றது பண்ணாங்க அப்படின்னா முருக வழிபாடு இவங்களை மேன்மையாக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். முருகரை பிடிக்காத மனிதர்களே கிடையாது. அதுவும் முருகருடைய அம்சத்துல அவருடைய அருட்கடாட்சத்துல பிறந்த ராசிகளும் நட்சத்திரங்களும் யார் யார் அப்படின்னு நீங்க சொன்னது வெகு சிறப்பான தகவலா இருந்தது மேம். நன்றி.
நன்றி.